கத்துது, எவ்வளவு கட்டை, எவ்வளவு கல், எவ்வளவு மண், ஏதோ ஏதோ மோதுது. அந்த மோதல்ல வெளிப்படுற அந்த வலியோட வெளிப்பாடு தான் சத்தம். அதுதான் இங்க வந்து இருக்குது. இப்படிதான் நம்ம அந்த மாதிரி ஒரு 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 நிகழ்வு நடந்தா அந்த மாதிரி பாக்குறோம், நம்மளோட பக்கம் வரும். இந்த அளவுக்கு நீ பாப்பனா அந்த நிகழ்வு ஸ்டாப் ஆகி போயிடுவாங்க, வராது. ஏன்னா இவ்வளவு வலியை ஒருத்தன் உணர முடியுமா? இந்த உணர்வு அவங்ககிட்ட போனா எவ்வளவு பெரிய விஷயம் அது. அப்ப இந்த உணர்வு வரனா நீ சொன்னா நிக்குமானா நிக்கும், அந்த ஒரு மலை சரிவு நிக்குமானா நிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நீ உணரணும். வெறும் கல்லு தானே, அது மண்ணு தானே, அது கட்டை தானே, அது மரம் தானே அப்படி பார்க்க கூடாது. எல்லாமே உயிரா பாருங்க. எல்லாத்தையும் உயிரா பார்க்கிற தன்மை வரும். உண்மையான அன்பு வந்து அப்படிதான் வரும். இப்போ நான் பேச சும்மா கிடையாது.
நிச்சயம்.
இந்த அன்பு உனக்குள்ள வந்துச்சுன்னா இப்படிதான் பேசுவேன், மாத்தி பேச மாட்டேன். ஏன்னா இப்ப என்னோட ஒரு நிறைய பேர் அந்த உணர்வு சொல்றான். ஐயா ஒரு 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 கல்லுல ஒரு இரும்பு புடி வச்சிருக்கிறியா, ரொம்ப வருஷம் பெரிய கல்லு, அது ரொம்ப வருஷம் ஆகுது. அந்த புடியை போய் நான் புடிச்சிட்டேன். புடிச்ச உடனே அந்த கை விடலை, அதை வந்து வெளியே ரிலீஸ் பண்ண முடியல. ஏன்னா அது ஒரு கடலோரத்துல இருக்குது அந்த பொருள், அது அப்படியே அரிச்சு கொட்டுது. அது சொல்லுது என்னால வலி தாங்க முடியல அப்படின்னு அது சொல்லுதியா. அந்த இரும்பு எடுத்து துகளா கொட்டுது அப்படியே. ஏன்னா ஒரே விஷயம் பாருங்களேன், இப்ப அந்த அந்த இரும்புக்கு பெரிய வலி, ஏன்னா அது இருக்கிற இடம் அந்த மாதிரி ஒரு கடல் பகுதியில இருக்குது, உப்பு காத்து.
ம்.
இப்ப உப்பு காத்து அந்த இரும்புல பட்ட ஒண்ணு என்ன அப்படின்னா அப்படியே நம்ம உடம்புல ஒரு கேன்சர் வந்தா எப்படி நம்ம உடம்பு அரிப்பு, அதே போல அது நடக்குது.
அரிக்கும்.
அதே இரும்பை நீங்க கடல் இல்லாத ஒரு இடத்த வச்சு பாருங்க, அங்க அது இன்னைக்கு இருக்கிற மாதிரி அந்த இரும்பு வந்து மேக்சிமம் ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். அப்ப அது ஆயுள் காலம் வந்து சுமார் பேச்சு அது 50 வருஷம் வரும், இது ஒரு 5 வருஷத்துலேயே போயிடும்.
உண்மை.
அப்போ அது அதோட துடிப்பு ஒரு மனிதனால் உணர முடியுதுன்னு உணர முடியுது, உணர்றேன்னு சொல்றான். அப்ப அந்த உணர்வு எப்படி வருது அவனுக்கு? அளவுக்கு மீறி அன்பு அதிகமாயிடுச்சு. அன்பு அதிகமாகும் போது ஒரு ஒரு பொருளுக்குள்ள இருக்கிற வலியை ஒருத்தனால் உணர முடியுமா? உணர முடியும். அது முடியும் தான் போட்டுக்கார வல்லாரு. நான் பெற்ற இன்பத்தை பெருகை வையகம், இங்க எல்லாரும் மரணம் இல்லாத பெருவாளுக்கு போலான்னாரு. சொன்னாரா இல்லையா? எல்லாமே ஒளி தேகமா மாறலாம்னு சொன்னாரு. அவர் அறிவியலை தெரிந்தவருக்கு உயிரிழக்கமே கடவுள் வழிபாடு.